கோவையில் ராயப்பாஸ் செட்டிநாடு ரெஸ்டாரண்டின் புதிய கிளை திறப்பு. உணவு பிரியர்களுக்கு சுவை, தரம் மற்றும் பாரம்பரியம் இணைந்து ஒரு சிறந்த உணவகம். கோவை அவினாசி சாலையில் கோல்டுவின்ஸ் பகுதியில் ராயப்பாஸ் செட்டிநாடு ஹோட்டல் புதிய கிளையை துவங்கியுள்ளது. 1996ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த ராயப்பாஸ் ஹோட்டல் தனது சிறந்த சைவ மற்றும் அசைவ உணவு தரமும் சேவையும் காரணமாக கோவை வாசிகளின் நம்பிக்கையை பெற்றுள்ளது. தற்போது இந்த கிளையின் புதிய வடிவமைப்பில் வசதியான சூழலில் குடும்பத்துடன் உணவருந்த ஏற்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வேலூர் நறுவி மருத்துவமனையின் தலைவர் GV Sampath ribbon வெட்டி திறந்து வைத்தார். இது குறித்து ஹோட்டல் உரிமையாளர் யோகமூர்த்தி மற்றும் பாபு, கண்காணிப்பாளர் சஞ்சீவ் ஆகியோர் கூறுகையில், ராயப்பாஸ் ஹோட்டல் சிறப்பு அம்சமாக கோவை மக்களுக்கு மிகவும் பிடித்தமான biryani, parotta, Monica chicken, chicken lollipop உள்ளிட்ட பல சுவையான உணவுகள் தயாரிக்கப்படுகின்றன. தரமான மசாலா மற்றும் பசுமையான பொருட்கள் பயன்படுத்தி வீட்டு சுவையில் உணவுகளை வழங்கப்படுவது இதன் முக்கிய தனிச்சிறப்பாகும். இங்கு தினமும் காலை 11 மணி முதல் இரவு 11 மணி வரை சேவை வழங்கப்படுகிறது. குடும்ப விருந்துகள், நண்பர்கள் சந்திப்பு மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்காக சிறந்த இடமாக ராயப்பாஸ் ஹோட்டல் திகழ்கிறது. கோவை உணவு பிரியர்களுக்கு சுவை, தரம் மற்றும் பாரம்பரியம் இணைந்த ஒரு சிறந்த உணவக அனுபவத்தை வழங்குவதாக தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் சஞ்சீவ் ராயப்பா. இங்க நம்ம கோல்டு வின்ஸ்ல வந்து நம்ம புது ஒரு பிரான்ச் வந்து ஓபன் பண்ணியிருக்கோம். ராயப்பாஸ் வந்து 1996ல இருந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். கோவையில் இந்த கடைக்கு நான் செகண்ட் ஜென்ரேஷனா வந்து வந்திருக்கேன். இந்த கடைக்கு வந்து கோவையில் இருக்கிற எல்லா பிடிச்ச உணவு பிரியாணி, பரோட்டா, நம்ம ஸ்பெஷல் ராயப்பா ஸ்பெஷலான மோனிகா சிக்கன், இது எல்லாமே இருக்கு. கோவை மக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு அவங்க அன்பை தெரிவிச்சு. வணக்கம்.
உங்க ராயப்பாஸோட ஸ்பெஷல் ஐட்டம்?
ராயப்பா ஸ்பெஷல் எங்கிறதுனா biryani, chicken lollipop, chicken Monica, parotta. இதை நம்ம வந்து 1996ல இருந்து நம்ம வந்து அற்புதமா கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான நம்மளுக்கான ஃபீட்பேக்கும் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ராயப்பாஸோட ஸ்பெஷல் இதுதான். திறப்பு விழா ஆஃபர் வந்து நம்ம இப்போ யார் வந்தாலும் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறவங்க. இங்க ஓப்பனிங்க்கு வந்து வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. கண்டிப்பா எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம கோல்டு வின்ஸ்ல கேஎம்சிஹெச்சுக்கு மார்னிங் வந்து நம்ம 11க்கு ஓப்பன் பண்ணா நைட்டு வந்து 11 வரைக்கும் இருக்கு.
டைமிங் சார்? வணக்கம், நான் GV Sampath, Vellore நறுவி மருத்துவமனையுடைய தலைவர்.
என் அன்பு நண்பர் யோகமூர்த்தி என்கின்ற பாபு அவர்களுடைய ராயப்பாஸ் ஹோட்டல் 1996 முதல் கோவை மக்களுக்கு மிக சுவையான தரமான உணவை நல்ல அருமையான விலையில் கொடுத்து மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் நிறுவனம் இன்று ஒரு புதிதாக ஒரு கிளையை திறந்திருக்கிறார்கள். அந்த கிளையை திறந்து வைப்பதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த ஒரு கிளை மட்டுமல்ல, இது போன்ற பல கிளைகள் திறந்து தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இவர்கள் நல்ல உணவை அளிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். என்னோட பேர் அழகு செல்வம், அழகு பார்மசி. நான் கோவை மருந்து வணிகர் சங்கத்தின் தலைவர். எனது நண்பர், இனிய நண்பர் ராயப்பாஸ் பாபு அவர்கள் 1996 முதல் கிராஸ்கட் ரோடிலிருந்து இந்த ராயப்பாஸ் ஹோட்டலை நடத்தி கொண்டு வருகிறார். கோவைக்கு மிகவும் அறுசுவை உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். இது புது பிரான்ச் வந்து கோல்டு விங்ஸ் கேஎம்சி ஹாஸ்பிட்டல் அருகில் இன்று முதல் திறப்புவிழா கண்டுள்ளது. இது அவருக்கு மேலும் மேலும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். தொழில் சிறக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.